சிங்கத்துக்கு பசிச்சு தான் காட்டில். பசிச்சோடனே நரிக்கிட்ட போய் நான் சாப்பிட்ற மாதிரியே ஏதாவது உணவு கொண்டா அப்படின்னு தான். அது போய் நரி என்ன பண்ணிருக்கு, கழுதையை போய் பேசி கரெக்ட் பண்ணி அழைச்சிட்டு வந்து தான். கழுதைகிட்ட என்ன சொல்லி அழைச்சிட்டு வந்து தான், சிங்கம் வந்து உன்னை காட்டுக்கே ராஜாவாக்க போகிறாரு, உன்னை கூப்பிட்டாரு வான்னு சொல்லி கூப்பிட்டு அழைச்சிட்டு போயிடுச்சான். அழைச்சிட்டு போனால் அங்கே போனோடனே சிங்கம் என்ன பண்ணிடுச்சான், காதை கடிச்சு விட்டான். கழுதை என்ன பண்ணிடுச்சு, காதை கடிச்சோடனே ஓட ஆரம்பிச்சிச்சான், ஓடிடுச்சான். வந்து திரும்ப சிங்கம் நரிய போய் திரும்பவும் கூட்டு வா அப்படின்னு தான். போய் திரும்ப கூப்பிட்டு வந்தோடனே ஏன் வந்து காதை கடிச்சேன்னு கேட்கும்போது, தலைக்கு கிரீடம் அணிவிக்க போகிறோம் உனக்கு, ராஜா இல்லையா, அது இடைஞ்சலாக இருக்கும், அதனால் கடிச்சேன்னு சொன்னிச்சான். அதையும் கழுதை நம்பிச்சான். திரும்ப என்ன பண்ணிருக்கு, திரும்ப போகும்போது திரும்பியும் பேசி நரி தந்திரமாக கூப்பிட்டு போயிடுச்சான். உன்னை சிம்மாசனத்தில் உட்கார வைக்க கூப்பிட்றாரு சிங்கம், அதனால் வான்னு சொல்லி கூப்பிட்டு தான். போய் பார்த்தா வாழை கடிச்சிடுச்சான். வாழை கடித்தோடனே சிங்கம் வந்து உன்னை சிம்மாசனத்தில் உட்காரத்துக்காக தான் வாழை கடிச்சிது அப்படின்னு சொல்லி அதையும் சமாளிச்சு தான் நரி. இதுக்கு இடையில என்ன ஆயிடுச்சு, கழுதையோட மூளையை நரி என்ன பண்ணிட்டு அடித்து தின்னுடுச்சான். மூளையை தின்னோடனே சிங்கம் என்ன பண்ணிருக்கு, சுத்தமாக கழுதையை தின்னுடுச்சான். தின்னோடனே மூளை எங்கன்னு கேட்டிருக்கு நரிக்கிட்ட. மூளை இருந்திருந்தா அந்த கழுதை ஏன் உன் பேச்சை கேட்டுட்டு வரப்போகுது அப்படின்னு சொல்லி சிங்கத்திட்ட சொன்னிச்சான் நரி. அதை போல் அஸ்வின் ராவ், செந்தாமரை கண்ணன், காளிதாஸு இவங்கெல்லாம் அஸ்வின் ராவ் சிங்கமாகவும் காளிதாஸ் செந்தாமரை நரியாவும் கழுதையாக மக்கள் ஆகிய நம்மெல்லாம் பணத்தை கொடுத்துட்டு இவங்கள்ட்ட ஏமாந்து நிற்கிறோம். நம்மளை வச்சு இதே மாதிரி 1 லட்சம் போடு, 2 லட்சம் போடு, 5 லட்சம் போடுன்னு கழுதையை என்ன பாடுபடுத்துச்சோ அந்த சிங்கமும் நரியும் அதே மாதிரி பண்ணி நம்ம காசை பூரா ஏமாற்றிட்டோனோ.
நம்மளை சிம்மாசனத்தில் உட்கார வைக்க போகிறோன்னு ஆசை வார்த்தை கட்டி நம்மள்ட்டேருந்து பணத்தெல்லாம் பிடுங்கிட்டானோ. இந்த பிஸ்னஸுங்கிறது உண்மை இல்லை. இன்ன வரைக்கும் அவனால விளக்கம் கொடுக்கல. செந்தாமரையாக இருக்கட்டும், காளிதாஸாக இருக்கட்டும், அஸ்வின் ராவாக இருக்கட்டும், எந்த ப்ரூஃபையும் எவனும் காட்டல. அதனால் இது பிஸ்னஸே இல்லை. பணம் போட்டவங்களுக்கு கதை எல்லாமே கழுதையை சேர்ந்த கழுதை கதை தான். நம்மெல்லாம் கழுதையாக போயிட்டோம். கழுதை எப்படி சிங்கத்துக்கிட்ட ஏமாந்து சுத்தமாக நரிக்கிட்டையும் சிங்கத்துக்கிட்டையும் ஏமாந்து எல்லாத்தையும் இழந்ததோ, அதே மாதிரி நம்ம போட்ட பணத்தெல்லாம் நம்ம அவங்கள்ட்ட கொடுத்துட்டு இழந்துட்டோம். இதுதான் உண்மை. அவனை பணம் தர மாட்டானோ, சொல்லிக்கிட்டே தான் இருப்பானோ சாவர வரைக்கும். அவனை சாவர வரைக்கும் அஸ்வின் ராவு, செந்தாமரை, காளிதாஸ் 3 பேரும் சாவர வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பான், பணம் தரேன் பணம் தரேன்னு. பணம் தரமாட்டானோ. இதுதான் உண்மை. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி மாற்று இதை இந்த வீடியோவை கேட்டாவது அவன் வந்து ஆதாரத்தை நிரூபிப்பானா? ஒரு வீடியோ அவனை போட சொல்லுங்கள். ஆர்பிஐயில் இந்த மாதிரி கலசம் சொம்பு பிஸ்னஸ்ஸு நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவனை ஒரு வீடியோ போட சொல்லுங்கள், ப்ரூஃபை காட்ட சொல்லுங்கள். ஆர்பிஐ கவர்னரை பேச சொல்லுங்கள், கவர்னரை. அதெல்லாம் எதுவும் இவனோ செய்ய மாட்டானோ. எதுக்கான ஆதாரம் எதுவுமே இல்லை, ப்ரூஃபும் கிடையாது. சும்மா இவனோலே டைப் பண்ணி வச்சுக்கிட்டு பேப்பரை வச்சுக்கிட்டு காட்டிக்கிட்டு சீனை போட்டு திரியிறானோ. அனைத்தும் பொய். பிஸ்னஸ் என்பது அனைத்தும் பொய். அதுதான் உண்மை.